மங்களகரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மஞ்சள் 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 மஞ்சள். ஸோ எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, மஞ்சளுடைய மகத்துவமே வேறு. அதே மாதிரி தான் இன்றைக்கி பார்க்கக்கூடிய செல்வ செழிப்பு, லட்சத்துலேருந்து கோடி, அதிர்ஷ்டம். இந்த அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கிறவங்க, துரதிர்ஷ்டம் இருக்கிறவங்க, வீட்டில் வந்து நாடியே சரியில்லை, எல்லாமே வாடி போயிருக்கு, பண வாட்டம் இருக்குது, முக வாட்டம் இருக்குது, குழம்பு வாட்டம் இருக்குது, செல்வ வாட்டம் இருக்குது, ஐஸ்வர்ய வாட்டம் இருக்குது. இந்த வாட்டம் வாட்டம் வாட்டம்னு வாடி போவதால், தொங்கி போவதால் முகம் கலை இழந்து போகும். ஆக எல்லாமாக நீட்டமாக இருக்க வேண்டும். அங்கே வந்து ஒரு முத்தான ஒரு கோட்டம் இருக்க வேண்டும். கோட்டம் என்றால் கோட்டைன்னு அர்த்தம். ஸோ ஒவ்வொரு கோட்டைக்குள்ளும் மிகப்பெரிய ஒரு ஓட்டை இருக்கும். அதுதான் அதிர்ஷ்டம் இன்மை, கோளாறு, ஏதாவது ஒரு திருஷ்டி, என்ன வேணாலும் சொல்லலாம். அந்த ஓட்டை சின்ன ஓட்டையாக இருக்கும்போதே அடைச்சிடணும். அது பெருசாகி நம்மளுடைய ஓட்டாண்டியாக ஆகிற அளவுக்கு நம்ம விட்டுட்டு அப்புறமேட்டுக்கு ஆகா இதெல்லாம் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு, இப்போ தான் சார் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொரு பரிகாரமும் பூஸ்டர். உழைப்பு இருக்கணும், சிந்தனை இருக்க வேண்டும், வாழ்க்கையில் முன்னேறுங்கிற ஒரு துடிப்பு இருக்க வேண்டும், அந்த உழைப்புக்கான சிந்தனை இருக்க வேண்டும், அதோடு பரிகாரமும் இருக்க வேண்டும். முன்னோர்கள் வந்து வெறும் பரிகாரத்தை மட்டுமே பண்ணிட்டு வாழ்க்கையில் ஜெயிக்க சொல்லலை. ஆனால் நீங்கள் ஓடும் பொழுது, களைத்து விழும் பொழுதும் அப்பப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், உழைப்பும் சிந்தனையும் முன்னோட்டமும் முன்னோக்கு நோக்கமும் இருக்கணும். அதோடு சேர்த்து பரிகாரமும் இருக்க வேண்டும். நிறைய பேர் சொல்லுவாங்க, உழைப்பு இருந்தாலே போதும், எதுக்கு இப்போ இந்த பரிகாரங்களாம் நம்புறீங்க, நிறைய பேர் சொல்லலாம். ஆனால் எப்பொழுதுமே நம்மளோட health ஹெல்த்தியாக இருக்கிறது இல்லை, நம்மளுடைய பணம் வெல்த்தியாக இருக்கிறது இல்லை. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒருத்தன் வந்து நல்லா ஹெவியாக இருக்கான், ஸ்ட்ராங்காக இருக்கான், பலமாக இருக்கான், ஐயோ நான் பலமாக இருக்கேன் எல்லாத்தையும் அடிச்சிடுவான். ஆனால் ஒரு ஹெவி ஃபீவர் வந்தால் அவனுடைய எனர்ஜி என்னாகும்? அவனுக்கு ஏதோ ஒரு கை காலோ ஏதோ பிரச்சனையாகுது, என்ன ஆகும்? அப்போ பிரச்சனைன்னு வரும்பொழுது அந்த healthy வந்து போயிடுது இல்லையா? அப்போ அவனுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படும். அதேமாதிரி தான் எந்த சூழ்நிலையும் ஒரே மாதிரி இருக்காது. ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் வாழ்க்கையில் இருக்கும். நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன், அவ்வளோதான், நான் எப்படி எப்படின்னா இருந்துட்டு போகிறேன்னா அந்த நல்லா இருக்கேங்கிற வாய் நல்லா இல்லைன்னு சொல்கிறதுக்கான காலமும் வரும். வாழ்க்கையை ஏற்று பள்ளம் தான், பள்ளம் மேடு தான். சறுக்கு இருக்கும், ஏறு மனம் இருக்கும், ஏணியும் இருக்கும், கொத்துற பாம்பும் இருக்கும். பரமபதம் வாழ்க்கையில் பரிகாரத்தை ஏன் நம்ம முன்னோர்கள் வச்சாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, வாழ்க்கையில் வாடி இருக்கும் பொழுது தேடி வரும் செல்வத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தான் பரிகாரங்கள், பூஸ்டர்ஸ். அது ஒரு எனர்ஜி பூஸ்டர்ஸ். ஸோ அதனால் நீங்கள் என்றைக்குமே பரிகாரத்தை குறை சொல்லிடாதீங்க, இழிவுபடுத்திடாதீங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா மூட நம்பிக்கைங்கிற ஒரு வார்த்தையில் ஒரே இதில் முடிச்சிடாதீங்க. எப்போ நம்ம இதெல்லாம் தோணுனா நம்ம வாடி நிற்கும் பொழுது ஐயோ இதெல்லாம் பண்ணியிருக்கலாமே, என்ன காசாக பணமாக பயங்கரமான ஒரு பெரிய காசு செலவு பண்ண போகிறீங்களா. ஒவ்வொரு பரிகாரமும் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஒரு ஆல்டர்னேட்டிவ், ஒரு பூஸ்டர், ஒரு நம்பிக்கை. நம்பிக்கைங்கிற வார்த்தையே மிகப்பெரிய இம்யூன் பூஸ்டராக இருக்கும். நீ நல்லா இருந்துருவடா, நீ நல்லா வந்துடுவேன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாங்க பார்த்தீங்களா யாராவது. சாதாரணமாக சொல்கிறதுக்கும் உள்ளார்ந்து சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மனசில் ஒரு தெம்பு வரும். அதுதான் சக்தி. இந்த சக்தி தான் பல இடத்துல அப்படியே கன்வெர்ட் ஆகி அது வந்து ஒரு பரிகாரமாக வந்து நிற்கிது. சரிங்களா? சரி, அதனால் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், மஞ்சள் சோழி. இந்த உருட்டி விடுவாங்க பார்த்தீங்களா ஜாதகம் பார்க்கும்பொழுது, அதில் வந்து கருப்பு இருக்கும், வெள்ளை இருக்கும், நிறைய மிக்சரில் இருக்கும். 6 வைக்கலாம், 12 வைக்கலாம், 21 வைக்கலாம், அது எப்படி வேணாலும் இருக்கலாம். அதுக்குன்னு ஒரு பவுல், அது கிளாஸ் பவுலாக இருக்கட்டும், இரும்பை தவிர எல்லாமே போட்டு அதை வந்து கவுத்து வைக்கலாம். எப்படி வேணால் வைக்கலாம்னா நீங்கள் கவுத்து கவுத்து வச்சு ஒரு 12 அடுக்கி வச்சுருங்க. அதை மஞ்சளாக பார்த்துங்க, வெள்ளை இருக்கும், ப்ளூவாக இருக்கும், கருப்பு இருக்கும், மஞ்சள் இருக்கும். அதை மஞ்சளாக பார்த்து பொறுக்கி எடுத்துக்கோங்க. எடுத்து அழகாக நீங்கள் அந்த பூஜை ரூமில் ஒரு கட்டை மாம்பழகையாக இருந்துச்சுன்னா வரிசையாக அடிக்கிறீங்க. இல்லைன்னா ஒரு பவுல் போட்டு அதை அப்படி உள்ளே போட்டு வச்சுக்கோங்க. 6, 12, 21. ஸோ 12 சோழியாக இருக்கட்டும், 6ஆக இருக்கட்டும், 21ஆக இருக்கட்டும், கையில் வச்சுக்கிட்டு ஏதோ இருந்தாலும் இந்த காரியத்துக்கு போகிறேன், இது வெற்றி ஆகணும்னு சொல்லும்போது மங்களகரம் உண்டாகும். அதுலேருந்து வரக்கூடிய எனர்ஜி இருக்கு இல்லையா, அது உங்களை பாசிட்டிவாக மாற்றும். ஸோ என்றைக்குமே ஷெல்லை வந்து நம்ம வந்து சாதாரண வச்சுக்கூடாது. நிறைய சங்கு இருக்குது, நிறைய வெரைட்டி இருக்குது. மஞ்சள் சோழியை ஏன் சொல்லியிருக்காங்க? இதே நீங்கள் வெள்ளை துணியில் ஒரு மஞ்சள் நினச்சி நல்லா எடுத்துடுங்க. இல்லைன்னா மஞ்சள் கலர் துணியாக இருந்தாலும் சரி, 21 சோழியை உள்ளே போட்டுக்கோங்க. அப்படியே முடிச்சு போட்டுக்கோங்க. உள்ளே காசு வச்சுக்கலாம், பணம் வச்சுக்கலாம், முடிச்சு போட்டுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு என்ன தேவைங்கிறது எழுதி கூட ஒரு பேப்பரில் வச்சு ஒரு முடிச்சாக கேஷ் பாக்ஸில் போட்டு வைக்கலாம், பீரோவில் போட்டு வைக்கலாம், ஏன் பூஜை ரூமில் கூட போட்டு வைக்கலாம். ஸோ இது போட்டு வைக்கும் பொழுது அதுலேருந்து வைப்ரேஷன் கனெக்ட் ஆகும் பொழுது உங்களுடைய ஏறுமுகம் கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். மஞ்சள் சோழி மங்களகரத்தை கண்டிப்பாக உருவாக்கும். ஏன்னா இதை நான் சொல்லலை, முன்னோர்கள் சொல்லி வைத்ததை அழகாக பின்பற்றி அதையும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நிறைய கடையிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய கடை இருக்கும். ஆனால் ஒரு கடையில் பார்த்தா மக்கள் கூட்டம் அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன ரகசியம் என்று பார்த்தால் கல்லாப்பட்டியில் இந்த சோழி கிடக்கு. அப்போ நம்ம சோழி தானே அப்படின்னு பார்க்கும்பொழுது பார்த்தா, என்ன சார் ஒரே மஞ்சளாக அடுக்கி வச்சுருக்கீங்கன்னு பார்த்தா, சார் இது மஞ்சள் சோழி, இது என்னுடைய தாத்தா சொன்னாங்க, எங்கள் பாட்டி சொன்னாங்க, அவங்க சொன்னான்னு போட்டு பார்த்தேன், பட் நல்லா இருக்குது, அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு அந்த அருமை புதுசாக கூட தெரியல. அப்புறம் ரிசர்ச் பண்ணி அதுக்கான ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா மஞ்சள் சோழிக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம். ராஜா கஜானா இருக்கும் பார்த்தீங்களா, ராஜாத்தில் கஜானாலேயும் பார்த்தீங்கன்னா முடிச்சு நிறைய போட்டு வச்சுருப்பாங்க. எல்லாமே மஞ்சள் சோழி அதிகமாக இருக்கிறது. ஸோ அப்போது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு கதிர்வீச்சு வருது. பிளாக் வந்து பார்த்திங்கன்னா கந்திஷ்டியை போக்குது. ஒயிட் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே காமன், எல்லாத்துக்குமே நல்லது. ஸோ பார்த்திங்கனாக்கா அந்த சுக்கிரனுக்குரியது, அதுவும் பணவரவை ஏற்படுத்தும். ஆனால் பணவரவோடு மங்களகரம் ஏற்பட்டுச்சுன்னா எப்படி இருக்கும்? அதுதான் மகாசக்தியாக பயன்படுகிறது. ஸோ அப்போது இதை நீங்கள் நாட்டு மருந்து கடையில் சோழியை நீங்கள் வாங்கி உள்ளே போட்டுட்டு ஒன்று ஒன்றா நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த அதான் மஞ்சளாக பார்த்து எடுங்க, கண்டிப்பாக மங்களகரம். மங்களகரம்னா என்ன? கல்யாணம் தடை இருக்குது, வேலை தடை இருக்குது, இல்லை வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு மன அமைதியே கிடையாது. இப்படி ஒருத்தவங்களுக்கும் மிஞ்சி மிஞ்சி போனால் என்ன ஆகும்? ஒரு 10 பிரச்சனைக்குள்ளே தான் வரும். நீங்கள் ஒரு ஜாதகத்துக்கு எடுத்துக்க போனீங்கனாலே போதும். அதில் என்ன பண்ணிங்கன்னா ஒரு 5 to அதிகபட்சமாக ஒரு 10 பிரச்சனை இருக்கும். பணம், மனம், அதுக்கப்புறம் திருமணம், இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு லேக் இருக்கும். இதுக்கு தாண்டி என்ன இருக்க போகுது? அந்த 10க்குள்ளே இருக்கக்கூடிய அலைன்மெண்ட்டு தான். அந்த அலைன்மெண்ட்டை அசோசியேட் பண்ணி கரெக்டாக அதை கரெக்டாக கலைஞ்சி இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்ல விஷயம், அதுக்கான பரிகாரங்களை பண்ணாலே வாழ்க்கையில் முன்னேற்றலாம். தடையை உடைக்கக்கூடிய ஒரு சக்தி தான் மங்களகரகத்தை கொண்டு வந்துட்டு இருக்கும். நீங்கள் பெரிய ஒரு மடையையும் தடையும் உள்ள வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு சின்ன இல்லை பெரிய ஒரு வாய்ப்பு கரெக்டாக வந்தாலும் நம்ம கைக்கு வராது. அந்த தடை தான் வந்து தடங்கி அந்த வெளியில் விடுவோம், அது யாரோ எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நமக்கான ஒரு தேவை, நமக்கான ஒரு சிறப்பான பரிசுகள், நமக்கான வரவுகளை எந்த ஒரு விஷயமும் தட்டி பறிக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை வந்துட்டு இருக்கக்கூடாது. நம்ம உடம்புல கொட்டி கிடக்கணும், வீட்டில் கொட்டி கிடக்கணும், ஐஸ்வர்யங்கள் கொட்டி கிடக்கணும். அப்போது நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தடையை உடைக்கக்கூடியது தான் பரிகாரங்கள். ஸோ அதனால் முன்னோர்கள் சொன்னதை அலட்சியப்படுத்த வேணாம். அவங்க எழுதி வச்சதை தான் நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். என்னோடய ரூமில் பார்த்திங்கன்னா நிறைய ஓலைச்சுவடி இருந்துக்கிட்டே இருக்கும். அது ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து அதில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள், அதில் எது ரொம்ப ஸ்பெஷலாக, அதில் எது கை கண்டது, அது எப்படி மக்களுக்கு போய் எல்லாத்துக்கும் காமனாக ஒர்க் பண்ணும், அப்படி பார்த்து பார்த்து ஒரு தகவலாக கொடுத்துட்ருக்கோம். ஸோ மஞ்சள் சோழி மங்களகரம் உண்டு, மங்களம் உண்டாகட்டும் அப்படின்னு ஒரு வார்த்தை ஆசீர்வாதம் பண்ணுவாங்களே பெரியவங்க, அந்த மங்களம் உண்டாகட்டும் அந்த ஒரு வார்த்தை மிகப்பெரிய ரகசிய வார்த்தையாகவே இருந்து போகிறது. அதனால் இந்த மாதிரி மஞ்சள் சங்கு வீட்டில் எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. அதுதான் முக்கியமான விஷயம். நம்பிக்கையோடு வச்சிங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு யானை பலம் உங்களுக்குள் வந்து சேரும்.